வணக்கம். Welcome to Irai Bhakthi T V. இந்த பதிவுல ரொம்ப தெளிவா நம்ம இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துல வரப்போற குரு பெயர்ச்சி எப்போ வரப்போகுது, பன்னிரண்டு ராசிகளுக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு என ஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார போறாரு. குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்றோம். அது மாதிரி இந்த குருவினுடைய பார்வை எந்தெந்த ராசிகளுக்கு முழுமையாக கிடைக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்ப்போம். வாங்க. சுக்கிரனுடைய ராசியான ரிஷப ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் அடுத்த ஆண்டு மே மாதம் சரியாக பதினான்காம் தேதி இரவு பதினோரு மணிக்கு காலபுருஷனுக்கு மூன்றாவது இடமான புதனுடைய வீடான மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக போறாருங்க. இப்ப நம்ம பன்னிரண்டு ராசிகளுக்குமே எந்த ராசிக்கு என்ன குரு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்துல வரும் பார்ப்போம். அதுக்கப்புறம் குருவினுடைய பார்வையை பார்ப்போம். முதல்ல மிதுன ராசிக்கு ஜென்ம குருங்க. உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் உட்கார்றாரு. அடுத்து கடக ராசிக்கு விரைய குருங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல குரு பகவான் வந்து உட்காருவார். அடுத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு லாபகுரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பதினோராவது இடத்தினுடைய பலனை அடுத்த ஒரு வருடத்திற்கு அனுபவிப்பாங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு பத்தாவது இடத்தோட பலன், அதாவது தொழில் குரு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் வர்றாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அஸ்தம குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாவது இடத்தின் பலனை அடுத்து ஒரு வருடம் அனுபவிப்பீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு கலஸ்திர குரு, அதாவது ஏழாவது இடத்துல இருந்து பலன் தரப்போறாரு அடுத்து ஒரு வருடத்திற்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ரோக குருங்க அப்படின்னா வேலை, கடன் சம்பந்தமான பலனை அனுபவிக்கக்கூடிய ஆறாவது இடத்துல இருந்து பலன் தரப்போறாரு. கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாவது இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்ட ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல அதிர்ஷ்ட குரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில கும்ப ராசிக்காரர்களுக்கு. மீன ராசிக்கு நான்காவது இடத்துல அமரக்கூடிய குருவால சுக குரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தின் பலனை அனுபவிப்பார்கள் மீன ராசிக்கார நண்பர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடம், அதாவது முயற்சி ஸ்தானம் அல்லது தைரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது இடத்தின் பலனை அடுத்து ஒரு வருடத்திற்கு குரு பகவானால் அனுபவிப்பீர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல அடுத்த குருவினுடைய பலன் என்பது ஒரு வருஷத்துக்கு கிடைக்குங்க. இப்ப நம்ம பன்னிரண்டு ராசிகளுக்கான ஸ்தானம் என்ன, குரு என்ன ராசிக்கு அப்படிங்கறத பார்த்தோமா? சரி, இரண்டாயிரத்து இருபத்தஞ்சுல மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு எந்தெந்த ராசிகளை பார்ப்பாரு, எந்தெந்த ராசிகளுக்கு யோகம் அப்படிங்கறது அதிகமா இருக்கும், நிறைய நல்ல பலன் அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, ஏழாம் பார்வை அப்படிங்கிறது முழுமையா இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது மிதுனத்திலே இருந்து அஞ்சாம் பார்வையை துலாம் ராசியை பார்ப்பாரு. துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல வரக்கூடிய குரு பாக்கிய குரு. உங்களுடைய ராசியை குரு பகவான் ஐந்தாம் பார்வையை பார்க்கிறதுனால நிறைய யோக பலன் அப்படிங்கறத துலாம் ராசிக்கு குருவினுடைய பார்வை மூலமாக கிடைக்க போகுது. அடுத்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியை பார்வையிடுவார். அடுத்து குரு பகவானுக்கு ஒன்பதாம் பார்வையும் மிகவும் வலிமையான பார்வை. அந்த பார்வை கும்ப ராசிக்கார அன்பர்களுக்கு யோக பலனை வாரி தரும். மேலும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாவது இடமான அதிர்ஷ்டஸ்தான பலமும் உங்களுக்கு ரொம்ப வலிமையா இருக்கிறதுனால இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப வருடத்திற்கு பிறகு கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய நல்ல பலன்களையும் யோகங்களையும் குருவினுடைய சுப பார்வை கட்டாயம் கொடுக்குங்க. அடுத்து நம்ம ஏழாம் பார்வை அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னு சொன்னா, இதுல ஏழாம் பார்வையா தன்னுடைய ராசியான தனுசு ராசியவே குரு பகவான் பாக்குறாரு. தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாவது இடத்தில் இருக்கிறதுனால கலஸ்திர குழு, திருமண குரு, இது மாதிரி வந்து தொழில் சம்பந்தமாக ஒரு பங்குதாரராக போகக்கூடியது அப்படிங்கிற மாதிரி நிறைய நல்ல பலன். நம்முடைய வீட்டுக்கு சொந்தக்காரரே வந்து நம்ம வீட்டை பார்த்துட்டு இருந்தா ரொம்ப பாதுகாப்பா இருக்கும் இல்லையா? அது மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய ஒரு பாதுகாப்பான காலகட்டம். நீங்க வந்து ரிஸ்க் எடுக்கலாம், நிறைய முயற்சி பண்ணலாம். அதுக்கான காலகட்டம், நிறைய யோக பலன்கள் அனுபவிக்க போறீங்க. நம்ம இந்த பதிவுல குரு பகவானுடைய இடப்பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிகளுக்கு என்ன ஸ்தானம் அப்படிங்கிறத பார்த்திருக்கோங்க. அது இல்லாம குரு பகவானுடைய சுப பார்வையால யோகம் பெறக்கூடிய ராசிகளையும் பார்த்துட்டோம். நம்ம அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் குருவினுடைய இடப்பெயர்ச்சி என்ன மாதிரியான பலாபலனை தரப்போகிறது அப்படிங்கிறது பதிவிட இருக்கிறோம். நீங்க தொடர்ந்து Irai Bhakthi டிவியோடு இணைந்து இருங்கள்.